தந்தும் தன்வன் பித்ருன் யஜேத் தர்மோ விஸ்வஸ்ய ஜகத பிரதிஷ்டா. அறிவால் உயர்வோம், அறிவே உயர்வு, அறிவை காப்போம். மஹாளய பட்சம் 18/9/2024 அன்று ஆரம்பிக்கிறது. அது முதல் ஒரு 15 நாட்கள் அமாவாசை வரையில் உள்ள நாட்களுக்கு பக்ஷம் என்று பெயர். ஒரு மாதத்தை இரண்டாக பிரித்து 15 15 நாட்களாக இரண்டு பக்ஷம், சுக்லபக்ஷம் கிருஷ்ணபக்ஷம் என்றும் வளர்பிறை தேய்பிறை என்றும் நாம் குறிப்பிடுகிறோம். அதில் இந்த தேய்பிறையில் வரக்கூடிய புரட்டாசி மாசம் பௌர்ணமிக்கு பிறகு வரக்கூடிய தேய்பிறையில வர 15 நாட்களுக்கு மஹாளய பட்சம் என்று பெயர். லயம் அப்படின்னா ஒன்று கூடுதல், ஒரு இடத்துல அப்படியே சேர்றது மகாலயம். பிதற்கள் எல்லாரும் ஒன்று கூடுற இடம் எங்க பூமியில. இந்த 15 நாட்கள் பிதிருலோகம் காலியாக இருக்கும். எல்லாரையும் அவரவர்கள் இடத்துக்கு போக சொல்லி அனுப்பி விடுவார்கள் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. இந்த பிதற்கள் பலதரப்பட்ட முறையில் இருக்கார்கள். அதெல்லாம் இன்னும் விரிவாக சொன்னா அதுக்கு இன்னும் டைம் எடுத்துக்கும். பிதற்கள் அப்படிங்கிறது நம் முன்னோர்கள். நம் முன்னோர்கள் ஒரு பகுதி முன்னோர்களா இருக்கார்கள், ஒரு பகுதி திரும்பவும் பிறவியை எடுக்கிறார்கள், ஒரு பகுதி சுகத்தை அனுபவிக்கிறார்கள், ஒரு பகுதி துக்கத்தை அனுபவிக்கிறார்கள். இப்படிலாம் சாஸ்திரங்கள் அதை பத்தி விரிவாக சொல்றது. அதை அறிஞ்சுக்கணும். பொத்தாம் பொதுவாக இதை முட்டாள்தனம்னு சொல்லிடக்கூடாது. இதெல்லாம் நிரூபிக்கக்கூடிய விஷயங்கள். அதுல முன்னோர்களாக இருக்கக்கூடிய பிதற்களை நாம் வழிபட்டா நம்மளுடைய வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் ஏற்படும். முன்னோர்களை வழிபட்டால் முன்னேற்றம் உண்டாகும் என்று தமிழில ஒரு சொல். நம்மளுடைய சாஸ்திரங்கள், நம்மளுடைய பரம்பரை, நம்மளுடைய வாழ்க்கை தங்கு தடையின்றி முன்னேற்றத்தோடு இருக்க வேண்டும் என்றால் நம் முன்னோர்களை வழிபட வேண்டும் என்று சொல்லுகிறது.
தந்தும் தன்வன் பித்ருன் யஜேத். அதுவும் குறிப்பாக குழந்தைகள் விஷயத்துல நாம் கவலைப்படாம இருக்கணும்னு நினைச்சா முன்னோர்களை வழிபட்டாதான் கவலைப்படாம இருக்க முடியும். நீங்க என்ன வகையான சப்போர்ட் பண்ணினாலும் முன்னோர்களை வழிபடலைன்னா அந்த குழந்தைகள் வாழ்க்கையில அந்த பிரதிபலிப்பு இருக்கும். இந்த வழிபாடு அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, ஒவ்வொரு தேசத்துல, ஒவ்வொரு சமூகத்துல, ஒவ்வொரு மக்களிடம் ஒவ்வொரு விதமான வழிபாடு இருக்கு. ஆனா பொதுவாக 4 வகையான சமயங்கள்ல தான் நாம் வழிபடணும், அல்லது 4 வகையான வழிபாடு அப்படின்னு சொல்லலாம். ஒன்று மாசா மாசம் வர அமாவாசை. அமாவாசையில அந்த பிதற்களை வழிபடணும். எப்படி வழிபடணும் அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு சில பேர்கள் சொல்லுவார்கள் படைத்தல் அப்படின்னு, அதுதான் நம்மளுடைய வழிபாட்டு முறை, நம்மளுடைய முன்னோர்கள்லாம் அதை தான் செய்தார்கள் அப்படின்னு. வாஸ்தவம். படைத்தல் அப்படிங்கிறது என்னன்னா, பல வகையான உணவுகளை சமைத்து முன்னோர்களுக்கு படைத்து நாம் சாப்பிடணும். ஆனா அதற்கு முன்னாடி ஒண்ணு செய்ய வேண்டியது இருக்கு. அதை பெரியோர்கள்லாம் செஞ்சுன்னு இருந்தார்கள். எல்லா சமூகத்திலையும், எல்லா குலத்திலையும், எல்லா இனத்திலையும், எல்லா நாட்டிலையும், இந்தியாவில். அதை நாளடைவுல சில பேர்கள் விட்டுட்டார்கள், சில பேர்கள் மட்டும் செஞ்சுன்னு வரார்கள். இந்த செய்யற விதத்துல வித்தியாசம் இருக்கும். செய்ய வேண்டிய காரியம் ஒண்ணு முக்கியமானது. அது என்ன அப்படின்னு சொன்னா, தர்ப்பணம் கொடுக்கறது. திதி கொடுக்கறது வேற, தர்ப்பணம் கொடுக்கறது வேற. திதி கொடுத்தல் அப்படிங்கிறது பிண்டம் அப்படிங்கிறத பண்ணி பண்றோம் பார்த்தீங்களா, அதுக்கு திதி கொடுக்கறதுன்னு பேர். தர்ப்பணம்ங்கிறது எள்ளும் ஜலமும் விடுறதுக்கு தர்ப்பணம்னு பேர். இது பிதற்களுக்கு பசி வர நாள். ஒரு மனிதனுக்கு ஒரு நாளைக்கு ஒரு தடவை பசி வரது. தஸ்மாதகரகர் மனுஷ்யா இஜ்யந்தே அர்த்தமாசே தேவா இஜ்யந்தே. தேவதைகளுக்கு 15 நாட்களுக்கு ஒரு தடவை பசி வரும். அதுதான் அமாவாசை பௌர்ணமாசைக்கு மறுநாள் நாம பஞ்சாங்கத்திலேயோ கேலண்டர்லயோ பார்த்தா இஷ்டி அப்படின்னு போட்டிருப்பார்கள். இன்னி வரையில் அதை போட்டிருப்பார்கள். அதுக்கு என்ன பொருள் அப்படின்னு நமக்கு தெரியாம இருக்கலாம். தேவதைகளுக்கு பசி வர நாள்னு அர்த்தம். மாசி பிதிருபிய கிரியதே. இது பௌர்ணமாசைக்கும் அமாவாசைக்கும் மறுநாள் வர்றது தேவதைகளுக்கு பசி வர நாள்.
பிதற்களுக்கு எப்ப பசி வரும் அப்படின்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு தடவை வரும், அதுதான் அமாவாசை. அந்த அமாவாசை அன்னைக்கு நாம் தர்ப்பணம் பண்ணணும். இது ஒரு முக்கியமானது. அதுக்கு அடுத்தது வருஷா வருஷம் நம் முன்னோர்கள் இறந்த திதி இருக்கு பாருங்கள். தமிழ் மாசத்துல வளர்பிறையா தேய்பிறையா அப்படிங்கிறத பார்த்து அதுல வரக்கூடியதான பிரதமை முதல் சதுர்தசி, பௌர்ணமி, அமாவாசை முதலிய வர திதிகள்ல குறிச்சு வச்சிருந்து அந்தந்த வருஷம் அவர்களுக்கு செய்ய வேண்டியதுதான் திவசம்னு பேர். ஸ்ரார்த்தம், திதி, இதெல்லாம் அதன் பெயர் தான். அது வருஷத்துக்கு ஒரு தடவை செய்யணும். அது மாதிரி வாழ்க்கையில ஒரு தடவை கயையில போய், காசி கயையில போய் நம் முன்னோர்களுக்கு திதி பண்ணணும். வருஷா வருஷம் புரட்டாசி மாசம் பௌர்ணமியிலேருந்து, பௌர்ணமிக்கு மறுநாள்லேருந்து அமாவாசை வரையில் வரக்கூடியதான அந்த 15 நாள் மகாலய பட்சத்துல நம் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கணும். பொதுவாக 15 நாளுமே தர்ப்பணம் கொடுக்கறது மிகவும் விசேஷம், உயர்ந்தது. பக்ஷ தர்ப்பணம் அப்படின்னு பெயர் இல்லையா? 15 நாள்ல ஒரு நாள், அது எந்த நாள் வேணாலும் இருக்கலாம். அதை தவிர அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை, அதுவும் கொடுக்கணும். இதுல என்ன வித்தியாசம் அப்படின்னா, இந்த அமாவாசை வருஷா வருஷம் நம் முன்னோர்கள் இறந்த நாள்ல கொடுக்கும்போது வித்தியாசம் உண்டு. அமாவாசை அன்னைக்கு கொடுக்கும்போது நம்மளுடைய அப்பா, நம்ம அப்பாவோட அப்பா, தாத்தாவோட அப்பா, நம்ம அம்மா, அப்பாவோட அம்மா, தாத்தாவோட அம்மா அப்படின்னு 3 பேர் பிதிர் பிதாமக பிரபிதாமகர்கள், மாதிரு பிதாமகி பிரபிதாமகி, தாய் தாத்தா கொள்ளு தாத்தா, தந்தை தாத்தா கொள்ளு தாத்தா, தாய் பாட்டி கொள்ளு பாட்டி. இது நம்ம சைடு. நம்ம அம்மா சைடுல அப்பாவோட அப்பா அம்மா, அப்பாவோட தாத்தா பாட்டி, அப்பாவோட கொள்ளு தாத்தா கொள்ளு பாட்டி, இந்த 6 பேருக்கும் அமாவாசை அன்னைக்கு நாம் கொடுக்கணும். பேரை சொல்லி எள்ளும் ஜலமும் 3 3 தடவை அவர்களுக்கு விடணும். இதுக்கு தர்ப்பணம்னு பேர். நாம் வருஷா வருஷம் கொடுக்கக்கூடியதான அந்த இறந்த நாள்ல கொடுக்கும்போது நம்மளுடைய தாய் வழி வரமாட்டார்கள், தந்தை வழி மட்டும்தான் வருவார்கள். தந்தைக்கோ தாயாருக்கோ நாம பண்ணும்போது இவர்கள் மட்டும்தான் வருவார்கள். அதுக்கு சிரார்த்தம் அல்லது திவசம் அல்லது திதி அப்படின்னு பெயர். மகாலய பட்சம் கயல நாம பண்ணும்போது அதுல ஒரு விசேஷம் என்னன்னா, நம்ம அப்பாவோட கூட பிறந்தவர்கள், நம்ம தாத்தாவோட கூட பிறந்தவர்கள், அல்லது நம்மோட கூட பிறந்தவர்கள், நம்ம அம்மாவோட கூட பிறந்தவர்கள், நம்மளுடைய பாட்டியோட கூட பிறந்தவர்கள், நம் நண்பர்கள், நம்மோட ஆசிரியர்கள், நம் உறவினர்கள், சித்தப்பா, பெரியப்பா, மாமா, தாய் மாமா, அத்தை, அம்மாவோட கூட பிறந்த சகோதரி, பெரியம்மா, சித்தி, இது மாதிரி யாரெல்லாம் உண்டோ எல்லார் பேரையும் சொல்லி தர்ப்பணம் பண்ணணும். அவங்களுக்கு புள்ள இருக்காங்க, அவங்க பண்றாங்கன்னா அது தனியது. அது மாதிரி இல்லாம யாராவது விட்டு போயிடுத்து அப்படின்னு சொன்னா, இல்ல நமக்கே தோன்றது அவர்களுக்கும் சேர்த்து பண்ணணும் அப்படின்னு தோணா பண்ணலாம், நாமும் கொடுக்கலாம். இது மகாலய பட்சத்திலையும் பண்ணலாம், கய காசி கயலையும் பண்ணலாம். இதுக்கு பித்ருவிய மாதுலாதி வர்க்கத்வய காருணிக பித்திருக்கள் அப்படின்னு பெயர். இந்த காருணிக பித்திருக்கள் தான் இந்த மகாலய பட்சத்துல விசேஷம். அமாவாசையிலையோ வருஷா வருஷம் நான் கொடுக்கிற திதியிலையோ காருண்ய பித்திருக்கள் வரமாட்டார். இவர்கள் பேரை சொல்லி நாம் இங்கதான் கொடுக்க முடியும். இவர்களுக்கும் பசியை போக்க முடியும், இவர்களையும் நாம் திருப்திப்படுத்த முடியும், இவர்களுடைய ஆசியையும் நாம் பெற முடியும். அப்பேற்பட்ட உயர்ந்ததான ஒரு நாட்கள் இந்த மகாலய பட்சம் அப்படிங்கிறது. நம் முன்னோர்கள்லாம் மிகவும் மதிநுட்பத்தோட அறிவுபூர்வமாக ஆராய்ந்து சாஸ்திரங்களை பார்த்து நுட்பங்களை பார்த்து இத நமக்கு காண்பித்து கொடுத்திருக்கார்கள். இது ஒரு மூடத்தனம், இது பைத்தியக்காரத்தனம், இப்படி எல்லாம் ஒண்ணும் கிடையாது. இவன் நாம இங்க கொடுத்தா அங்க பசிக்குமா? கேட்கறது ரொம்ப ஈஸி. எதுவுமே ஒரு விஷயத்தை செய்யாம விட்டா நமக்கு தான் நஷ்டம். ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன், சாஸ்திரம் ஒரு உதாரணம் சொல்றது. பசிச்சா என்ன பண்ணணும்? பசிச்சா சாப்பிடணும். சாப்பிட்டா பசி போகுமா? போகும். எனக்கு நிரூபி, சாப்பிட்டா பசி போகும்னு எனக்கு நிரூபி, அப்பதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு யாராவது சொல்றோமா? சாப்பிட்டா பசி போகும் அப்படின்னு உடனே சாப்பிட்டு பார்க்கிறோம், நாம் அதை செஞ்சு பார்க்கிறோம், பசி போறத நாம் உணர்றோம். அது மாதிரி தர்மங்கள் செஞ்சு பார்த்தாதான் அந்த பலனை அனுபவிக்கும் போதுதான் அதனுடைய உயர்வு தெரியும். சில சமயம் சில கஷ்டங்கள் வரத்துக்கும் நாம் செய்த தர்மங்களுக்கும் சம்பந்தப்படுத்தி பேசக்கூடாது. நான் அத்தனை செஞ்சேனே எனக்கு பலிக்கலையே, தப்புக்கு என்னைக்குமே தண்டனை உண்டு. தப்ப உணர்ந்து நாம் மன்னிப்பு கேட்டுண்டா அதுக்கு பிராயஷ்சித்தம்னு பேரு. நீங்க பண்ணக்கூடியதான புண்ணிய காரியங்கள் வேற, பிராயஷ்சித்த காரியங்கள் வேற. நீங்க புண்ணிய காரியங்களை பண்ணிட்டு பாவம் போகும்னு நினைக்கிறது அது முழுமையாகாது. சில புண்ணியங்கள்ல சில பாவங்கள் போகும், இருந்தாலும் பிரத்யேகமா பாவங்களுக்குன்னு உள்ள பிராயஷ்சித்தங்களை பண்ணணும். அது ஒரு பக்கம். சிலதெல்லாம் நாம் செஞ்சோம்னா நமக்கு மேல் மேல சௌக்கியம், சாந்தி, ஆனந்தம், நிம்மதி, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் இதெல்லாம் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்மளுடைய சாஸ்திரங்கள் சொல்றது. அப்படிங்கிறத நாம் அதை செய்யாம விடுறது நம்மளுடைய மூடத்தனம் இல்லையோ? யாரோ சொன்னான்ங்கிறதுக்காக ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஒரு காரியம் செய்யணும் அப்படிங்கிறத நாம் அலட்சியப்படுத்துறது முட்டாள்தனம். சில பேர்கள் நினைக்கிறார்கள் இதெல்லாம் சில பேருடைய பொழைப்புக்காக சொல்லப்பட்டது. அதுவும் பைத்தியக்காரத்தனம். உலகம் முழுக்க பொழப்பு இருக்கு, ஒன்றும் இல்லைன்னா ஒன்றும் இருக்கு, யாரும் பட்னி இல்லை, ஏதோ உழைச்சி ஏதோ சம்பாதிச்சு எல்லாரும் சாப்பிட போறாங்க. ஒருத்தரை குறிப்பிட்டு ஒன்னை சொல்லி அதை செய்ய சொல்லி ஏமாத்தி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற அவசியம் யாருக்குமே கிடையாது. அவரவர்களுக்கு உள்ள ஒரு புத்திசாலித்தனத்துக்கு அவரவர்கள் சௌக்கியமாவே வாழலாம். அதுதான் உண்மை. இந்த ஏமாத்தி புழைக்கிறது அப்படின்னு எவன் சொல்றானோ அவன் தான் ஏமாத்தி புழைக்கிறவனே தவிர, சாஸ்திரங்களை நம்புறவர்களோ சாஸ்திரங்களை பின்பற்றுபவர்களோ சாஸ்திரங்களை பத்தி எடுத்து சொல்பவர்களோ ஏமாற்றுபவர்களும் அல்ல. சாஸ்திரங்களும் ஏமாற்றுபவைகள் அல்ல. சாஸ்திரங்களை செய்தாலும் கடைபிடித்தாலும் ஏமாற மாட்டோம். இதுதான் நம் முன்னோர்கள் நமக்கு காண்பித்த வழி. அதனால் இந்த மகாலய பட்சத்துல ஏதாவது ஒரு நாளை தேர்ந்தெடுத்து ஒரு நீர் தடாகத்துக்கு போய் நம் முன்னோர்களுக்கு இந்த திதியை கொடுக்கணும், இந்த தர்ப்பணத்தை பண்ணணும். சில பேர்கள் சொல்லுவார்கள், எங்க குடும்பத்துல அது பழக்கம் இல்லை, அமாவாசை பழக்கம் இல்லை, மகாலயபட்சம் அப்படிலாம் சொல்ல முடியாது. ஏன்னா நான் டிராவல் பண்ணியிருக்கேன். எனக்கு தெரிஞ்சு ஒரு 35 வருஷமா நான் இந்த ஆன்மீக சொற்பொழிவுக்காக பிரயாணம் பண்றோம். பல ஊர்களுக்கு போயிருக்கோம். குறைஞ்சபட்சம் ஒரு 25,000 சொற்பொழிவு நான் பண்ணியிருப்பேன் தொடர்ந்தாப்புல. அப்பேற்பட்டதான ஒரு அனுபவத்துல சொல்றேன், எல்லாருக்குமே எல்லாம் இருந்திருக்கு. நாளடைவுல வாழ்க்கைகள் மாறுபாடு அடையும் போது அதை அப்படியே சுருக்கி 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 ஒன்றை மட்டும் பிடிச்சுன்னு மற்றதை விட்டுட்டாங்க. இது நம்ம வழக்கம் இல்லை, இது எங்க இனத்து வழக்கம் கிடையாது, எங்க சமூகத்து வழக்கம் கிடையாது, எங்க குல வழக்கம் கிடையாது அப்படிங்கிறது சில விஷயத்துக்கு தான் பொருந்தும். பித்திருக்களுக்கு முன்னோர்களை வழிபடக்கூடிய விஷயங்கள்லையோ, கல்யாணம் செய்து கொள்ள வேண்டிய முறைகள்லையோ, ஒருவர் இறந்தா செய்ய வேண்டிய ஈமச்சடங்கள்லையோ முக்கியமான சில செயல்கள் எல்லாருக்கும் பொதுவாக தான் இன்றைய அளவும் இருக்கு. நம்ம வைதீக மதத்துல, பழமையான தொன்மையான நம்மளுடைய ஹிந்து மதத்துல நாம் பார்க்கும்போது அப்படிதான் இருக்கு. அதை விட்டதுனால உங்க அப்பா செய்யல, உங்க தாத்தா செய்யல, விட்டுட்டாருங்கிறதுனால உங்க குடும்பத்திலேயே பழக்கம் இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதை செய்யணும். நம் குழந்தைகளுக்கும் அதை காண்பிச்சு கொடுக்கணும். குழந்தைகளும் க்ஷேமமா இருக்கணும். பிதர்களுடைய ஆசீர்வாதம் எல்லோருக்கும் கிடைக்கணும். இந்த மகாலய பட்சத்துல நான் சொன்னபடி செஞ்சு இந்த காருணிக பிதற்கள் என்று சொல்லக்கூடியதான பித்ருவிய மாதுலாதி தாய் தந்தையோட பிறந்த உறவுகள் எல்லோரையும் வழிபட்டு எல்லோரும் மேன்மையை அடைவோம், அறிவோம், உயர்வோம்.